அணைக்கட்டு தொகுதியில் மக்கள் மத்தியில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து இடையூறு செய்ததால் எடப்பாடி பழனிசாமி கோபமடைந்தார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதியில் மக்கள் மத்தியில் அவர் உரையாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று குறுக்கே வந்தது. ஆனால் அதில் நோயாளி இல்லாததால் ஆத்திரமடைந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் இடையூறு செய்வதற்காக திமுக அரசு ஆம்புலன்ஸை அனுப்பி வைப்பதாக கூறினார்.
முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பரை குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்லை. இந்த அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாரும் அப்புறம் பேசிக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத
தொடர்ந்து உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி, இதேபோல் ஆயிரம் ஆம்புலன்ஸ் வாகனங்களை அனுப்பினாலும் மக்களின் மனதை மாற்ற முடியாது என கூறினார். இன்னொரு முறை நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்தால் அதனை ஓட்டி வந்த ஓட்டுநரே நோயாளியாக செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார்.
திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்துல பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.